சார், நம்முடைய வாட்ஸ்அப் நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது அவருக்கு சோரியாசிஸ் ப்ராப்ளம் இருக்குது. தலை, கை, கால் இதில் தோல் அடிக்கடி உரிது, வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இது பல முறை பல இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தும் திரும்பவும் வந்துக்கிட்டு இருக்குது. நிரந்தரமாக சோரியாசிஸை சரி செய்வதற்கான வழிமுறைகள் இருக்குதா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
குணப்படுத்த முடியாத வியாதின்னா உலகத்தில் எதுவுமே கிடையாது சார். எந்த நோயுமே உலகத்தை குணப்படுத்த முடியாத வியாதிலாம் கிடையாது. அது நாம் நம்முடைய அறியாமையால் இது குணப்படுத்த முடியாத வியாதி, இது குணப்படுத்தக்கூடிய வியாதி அப்படின்னு சொல்லி நாம் பிரிச்சுக்கிறோம். அது வந்து due to pure ignore ignorance of our selves, நம்முடைய சொந்த அறியாமையினால தான் நம்ம இது குணப்படுத்த முடியாத வியாதி சொல்கிறோம். சித்தருடைய போதனைப்படி உலகத்தில் குணப்படுத்த முடியாத வியாதியெல்லாம் எதுவுமே கிடையாது. அலோபதி வந்து சொரியாசிஸை குணப்படுத்த முடியாதுன்னு டெக்ளேர் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ அலோபதியில் சொல்லிட்டா அது கரெக்டு தான், பர்ஃபெக்டு அப்படின்னு சொல்லிட்டு உலகம் உலகத்தில் இருக்கிற அரசாங்கங்களும் அதை ஏற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிருக்காங்க. பட் சொரியாசிஸ் அப்படின்றதுக்கு கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் ரீசன் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய முன்னோர்கள் பெற்ற சாபங்கள், பெற்ற நெகட்டிவான எனர்ஜிஸ், சாபங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாபங்கள் தான் உங்களுக்கு சொரியாசிஸாக வரும். கண்ணுக்கு தெரியாத காரணம் வந்து உங்களை, உங்கள் குடும்பத்தில் உங்கள் மூதாதையர்களை, அவங்கள உங்களுடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மற்றவர்கிட்ட சாபங்கள், மற்றவங்க வயிறு எரிஞ்சு சாபம் கொடுக்குறாங்க இல்லையா, நீங்கள் நல்லா இருப்பீங்களா, நீங்கள் வழங்குவீங்களா, நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாபங்கள் இப்போ இல்லை, பாஸ்ட் ஜென்மம், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் வந்து வர்றதுனால தான் சொரியாசிஸ் வருது. இதுதான் number one reason, that is invisible reason. Visible ரீசனுக்கு நிறைய காரணங்கள். உள்ள செல்ஸ் வந்து ரொம்ப மல்டிப்ளிகேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, செல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக மல்டிப்ளை ஆகுது, அதனால் சொரியாசிஸ் வருது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த சொரியாசிஸ் வந்து ரொம்ப அதிகமாக போகும்போது, கண்டுக்காமல் விடும்போது சொரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸாக மாறும். ஆர்த்ரைட்டிஸ் சேர்ந்து சொரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸாக மாறும். இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ரீசன், இன்டர்னல் ரீசன் ரெண்டை பற்றி பேசுகிறோம். இன்டர்னல் ரீசனை முதல்ல சரி பண்ணணும். எக்ஸ் இன்டர்னல் ரீசன் நீங்கள் சரி பண்ணால் தான் நீங்கள் எக்ஸ்டர்னலாக கொடுக்குற மருந்து வேலை செய்யும். நீங்கள் இன்டர்னல் ரீசன் சரி பண்ணாமல், அதை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காமல், அதை பற்றி நம்ம திங்க் பண்ணவே பண்ணாமல் எக்ஸ்டர்னலாக மட்டும் மெடிசன் சாப்பிட்றதுனால தான் சொரியாசிஸ் க்யூர் ஆக மாட்டேங்குது. இந்த சொரியாசிஸ் லெவல் வந்து உங்களோட ஈச் அண்ட் எவ்ரி செல்லுலையும் இருக்குது. உங்களோட ஈச் அண்ட் எவ்ரி செல்லையும் இந்த சொரியாசிஸ்க்கான காரணம் இருக்குது. உங்கள் பாடியில் பில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்குது. உயிரணுக்கள் சொல்கிறோங்க, பில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்குது. அந்த பில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இந்த ரூட் காஸ் உட்காந்துட்டு இருக்கு.
நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் என்னாகும்? ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கணக்கு ஒரு இருபதனாயிரம் செல்லில் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், பில்லியன்ஸ் இருக்குது, ஒரு பில்லியனே கூட எடுத்துக்கோங்க. சரி, ஒரு டென் பில்லியன் செல்ஸில் Psoriasis இருக்குது. இப்போ நீங்கள் சாப்பிட்ற மெடிசனை நீங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு ஃபைவ் மில்லியன் செல்ஸில் தான் உள்ளே போயிட்டு பெனட்ரேட் ஆகுது. பேலன்ஸ் ஃபைவ் மில்லியன் செல்ஸில் பெனட்ரேட் ஆகுது, உள்ளே போகலை. அதனால் என்ன ஆகுது, இந்த Psoriasis கொஞ்ச நாளைக்கு நல்லாகும், அப்புறம் திரும்ப வரும். ரெண்டு பீரியடை சொல்லுவாங்க, வேக்சிங் பீரியட், வேனிங் பீரியட் என்று சொல்லுவாங்க Psoriasis. அலோபதியில் வேக்சிங், வேனிங். அப்போ Psoriasis ஒரு பீரியடில் வரும், அப்புறம் அதுக்கு பிறகு அப்படியே க்யூர் ஆகிடும். க்யூர் ஆகிடும் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அது க்யூர் ஆகலை, அது உள்ளே மறைந்து இருக்கிறது, அவ்வளோதான். Waxing waning, then waxing waning, then waxing waning. அப்போ போயிட்டு போயிட்டு வரும். நீங்கள் நினச்சிக்கிறீங்க அப்பா Psoriasis வந்துப்பா க்யூர் ஆகிடுச்சு, ஆ ரைட் ஓகே வெரி குட் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, அது மறைத்து வைக்கப்படுறது, உள்ள மறைத்து வைக்கப்படுறது. அதெல்லாம் சொன்னேன்ல, இப்போது பத்து மில்லியன் பத்து பில்லியன் வச்சுக்கோ, பத்து பில்லியன் செல்ஸில் உங்களுடைய அந்த காரணங்கள் உள்ளே இருக்குது. ஐந்து பில்லியன் செல்ஸ் நீங்கள் சாப்பிட்ற ட்ரீட்மெண்ட்டு, நீங்கள் சாப்பிட்ற மற்ற ம முறைகள், உணவுகள் எல்லாமே போயிட்டு ஃபைவ் பில்லியன் செல்ஸ் ஒர்க் பண்ணுது. ஸோ உங்களுக்கு அது மறையுது. ஆ right okay. அதுக்கு பிறகு இன்னும் பேலன்ஸ் உள்ள ஃபைவ் பில்லியன் செல்ஸ் உள்ளே இருக்குல்ல, அதில் அந்த ரெக்கார்டு அப்படியே இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும். அது திருப்பி திருப்பி உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், அது புஷ் பண்ணி தள்ளும் பொழுது திருப்பி உள்ளே வரும், அப்படியே வெளில வந்துடும், திருப்பி நோய் வரும். இதுதான். ஸோ அப்போ அந்த ரூட் காசை வந்து நீங்கள் எரடிகேட் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக Psoriasis நோய் குணமாகும். ரெண்டாவது, Psoriasis நோயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டர்னலாக ஆயின்மெண்ட்டு, க்ரீமு இது தடவுறதெல்லாம் ஒரு செகண்டரி தான். பட் இன்டர்னலாக உள்ள மெடிசன்ஸ் கொடுத்து உள்ளே வந்து என்ன தேவையோ அதை கொடுத்து பிளட்டை நீங்கள் பியூரிஃபை பண்ணும் பொழுது, உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் கிளியர் ஆகும் பொழுது, உள்ளே இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி செல்லும் கிளியர் ஆகும் பொழுது தான் அது சரியாக முடியும். நீங்கள் எக்ஸ்டர்னலாக வெளியில் ஆயின்மெண்ட்டோ க்ரீமோ மற்றதெல்லாம் தடவுறது வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான், அது வந்து பர்மனெண்ட் ரிலீஃபே கிடையாது. So not only for psoriasis, நான் நிறைய பேஷண்ட்ஸ் சொல்லிட்டேன், ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் சொல்லுவேன், உங்களுக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் அப்படின்னாலே உள்ள இன்டர்னலாக தான் மேட்ரு. அது எங்கே போய் உட்காரும்? பிளட்டில் தான் போய் உட்காரும். உங்கள் பிளட்டில் கண்டாமினேஷன் இருக்கும் பொழுது தான் ஸ்கின் ப்ராப்ளமாக எமர்ஜ் ஆகும். அது அந்த கண்டாமினேஷன் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பெரிய வியாதி. இப்போ Psoriasis வந்து இன்க்யூரபிள் டிசீஸ், குணப்படுத்த முடியாத வியாதி. அப்போ அந்த Psoriasis அப்படின்றது வந்து குணமாகுதுன்னு நீங்கள் நினைக்கிறது தவறு, அது அமுக்கப்பட்டிருக்கிறது. அதை முழுக்க முழுக்க டோட்டலாக வேரோட கலக்கி எடுக்கணும்னா சில முறைகள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் மருந்து சாப்பிடணும். வெறுமனே மருந்து இல்லை, லைஃப் ஸ்டைல் மாற்றணும், மைண்டை மாற்றணும், நிறைய ஆட்டிடியூட்ஸ் மாற்றணும். டென் கமாண்ட்மெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். அந்த பத்து விஷயங்களை நீங்கள் லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் இயர் ரெகுலராக கரெக்டாக பண்ணலாம். பர்மனெண்ட்டாக Psoriasis உங்களுக்கு வெளியே போயிடும். பர்மனெண்ட்டாக Psoriasis வெளியே போயிடும், திருப்பவும் அந்த Psoriasis வராது. ஸோ இதுதான் நான் சொல்லுகின்ற முறை, இயற்கையான முறை, சித்தர்கள் வகுத்து கொடுத்த முறை.
இந்த முறைகளை பயன்படுத்திட்டு சொரியாசிஸ் முழுவதாக குணம் பெறலாம். இப்போ நான் சொன்ன வந்தது சுருக்கம் என்ன? சொரியாசிஸ் ரெண்டு காரணம், internal reason, external reason. Internal reason சரி பண்ணணும், அப்புறம் எக்ஸ்டர்னல் ரீசனுக்கு வரணும், முறையாக மருந்து எடுக்கணும், வாழ்க்கை முறைகள் நிறைய மாற்றங்கள் பண்ணணும். இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முக்கியமாக நீங்கள் இதுலேருந்து டோட்டலாக வெளியே வர முடியும். முக்கியமான விஷயம், நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா இந்த நோய் சீக்கிரத்தில் வந்து க்யூர் ஆகாது, லேட் ஆகும். அப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்டு தான் இருப்பேன்னு சொன்னால் it takes more time to get cure, அவ்வளோதான். அப்போ நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேச்சுரலாக இந்த முறைகள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பர்மனெண்ட்டாக சொரியாசிஸ் வந்து வெளில வந்துடலாம் சார். சொரியாசிஸ் வந்து ஒரு வகையான பரம்பரை வியாதின்னு சொல்லலாம். இப்போ பரம்பரை வியாதின்னா இப்போ சார் இப்போ எனக்கு இருக்குது, என்னுடைய அப்பாவுக்கு இல்லை, அது எப்படி பரம்பரை வியாதின்னு சொல்கிறீங்க? அதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி பாட்டிக்கு, அதுக்கு முன்னாடி பாட்டிக்கு இருந்திருக்கும். உங்கள் தலைமுறையில் ஏழு தாத்தா ஏழு பாட்டி, அப்பா வகையில் அம்மா வகையில் ஏழு ஜெனரேஷன் இருக்காங்க இல்லையா, ஏழு ஜெனரேஷன். அப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய அப்பா வகையில் ஏழு ஜெனரேஷன், ஏழு தாத்தா ஏழு பாட்டி, அம்மா வகையில் ஏழு தாத்தா ஏழு பாட்டி. இந்த பதினாலு தாத்தா பதினாலு பாட்டிக்கு ஏதாவது இருந்திருக்கும், அது உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இந்த செவன்த் ஜெனரேஷன் வரைக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும். Psoriasis பொறுத்த வரைக்கும் பரம்பரை வியாதி. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு ஜெனரேஷன் தெரியலனா மூணாவது ஜெனரேஷன் நாலாவது ஜெனரேஷன், பட் இது முழுக்க முழுக்க பரம்பரை வியாதி. இதுலேருந்து முழுமையாக வெளியே வர முடியும். ஸோ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன வாழ்க்கையில் என்ன முயற்சி பண்ணி இதுலேருந்து வெளியே வரணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.